வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பிரேமலதாவை சந்தித்த அதிமுக நிர்வாகி தேமுதிகவை இழுக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி, மாறும் கணக்கு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி சந்தித்துள்ளார். திருப்பத்தூரில் பரப்புரையில் ஈடுபட்டு வந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தை திடீரென கே சி வீரமணி சந்தித்திருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இன்னும் ஏராளமான கட்சிகள் யாருடன் கூட்டணி என்பதனை அறிவிக்காமல் இருக்கின்றன. அந்த வகையில் தேமுதிக இம்முறை யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. கடந்த மாதம் தேமுதிக பொருளாளர் சுதீஷ் காங்கிரஸ் கட்சியின் விழா ஒன்றில் பங்கேற்று திமுக நிர்வாகிகளுடன் நெருக்கம் காட்டினார். இதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினை அவரது வீட்டிற்கே சென்று தேமுதிக பொதுச் செயலாளர் Premalathavijaykanth சந்தித்தார். முதல்வர் ஸ்டாலினின் உடல்நிலை குறித்து நலம் விசாரிப்பதற்காக சென்றதாக விளக்கம் அளிக்கப்பட்டு பட்டாலும் திமுக கூட்டணியில் இணைய தேமுதிக இணைய வாய்ப்புகள் உள்ளதாக பேச்சுக்கள் எழுந்தன. தேமுதிக தொட தொடங்கப்பட்ட நாளில் இருந்தே திமுகவுடன் கூட்டணி அமைவதில்லை. இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக எப்படியாவது தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்ட போதும் கூட அது கைவிடவில்லை கைகூடவில்லை. இதன் பின் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஸ்டாலின் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சித்தார். ஆனால் தேமுதிக ஏற்கவில்லை. இந்த நிலையில் இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுகவுடன் கூட்டணி அமைக்க தேமுதிக விருப்பம் தெரிவித்து வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாகவே தேமுதிகவால் ஒரு எம்எல்ஏ அல்லது ஒரு எம்பியை கூட உருவாக்க முடியவில்லை. இதனால் விஜயகாந்த் மறைவுக்கு பின் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமென்றால் எம்எல்ஏக்கள் தேவை என்பதனை பிரேமலதா விஜய் விஜயகாந்த் உணர்ந்தார். இதனை கருத்தில் கொண்டே Premalathavijaykanth திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் தேர்தலுக்கு முன்பாக Premalathavijaykanth மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் திருப்பத்தூரில் பரப்புரை மேற்கொண்டு வந்த பிரேமலதா விஜயகாந்தை திடீரென அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி சந்தித்தார் சந்தித்துள்ளார். அப்பொழுது தேமுதிக பொருளாளர் சுதீஷ் மற்றும் விஜயபிரபாகரன் ஆகியோர் உடனிருந்தனர். இதனால் அதிமுக தரப்பில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை தேமுதிகவுடன் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பாகவே தேமுதிக எங்களுடன் தொடர்ந்து பயணிக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மாநிலங்களவை எம்பி பதவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் கொடுக்கப்படும் என உறுதி தெரி உறுதியுடன் தெரிவித்திருந்தார். இதனால் தேமுதிக இரண்டு பெரிய கட்சிகளில் யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கிடையே ஜனவரி மாதம் கடலூரில் நடக்கும் தேமுதிக மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் பிரேமலதா கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.